என்னப்பா காலையிலே ரெண்டு பேரும் சோகமா இருக்கிறீங்களே, என்னாச்சு? ஒருத்தருக்கு மூஞ்சி கோணிட்டு போகுது, ஒருத்தனுக்கு வாய் கோணிட்டு போகுது. என்னங்கடா ஆச்சு? ஏம்னே அதை கேட்குறிய, வீட்டில் இவ்வளவு பண்ற தொல்லை தாங்க முடியல. ஏப்பா அப்படி என்ன பண்ணாங்க வீட்டுல? ஆடி மாசம் ஆஃபர் போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி 5000 10,000 கேட்குறாளுக. எங்கேயா போகானா? உன் வீட்லயும் இந்த பிரச்சனை தானா? ஏலே உங்க வீட்டில் என்னடா பிரச்சனை? என் வீட்லயும் அதே பிரச்சனை தானே. 5000 10,000ன்னு கேட்டா கூட பரவாயில்லண்ணே. அப்ப எம்பிட்டு கேட்குறாளுக? வீட்டில் இருக்கிற பழைய பொருளை பூரா தூக்கி வீசிப்புட்டு எல்லாம் புதுசாக வாங்கணுமா? ஃப்ரிட்ஜு, டிவி, வாஷிங் மிஷின், கிரைண்டர்னு எல்லாம் புதுசாகவே கேட்குறாளுக. நான் எங்கே போவேன்? ஆத்தாடி, நாங்கள் அது எவ்வளோ ஒளியே, என் வீட்டுக்காரி இது எவ்வளோ ஒளியே. 2000 3000 கேட்டதுக்கே நான் பேசிவிட்டு வந்தேன். இப்படி இப்படி சொல்றீங்களப்பா. நம்ம மூணு பேரும் பேசிக்கிறத பார்த்தா உங்க மூணு வீட்டு ஆளுங்களும் ஒன்று கூடி உட்காந்து பேசியிருப்பாங்களோ? இருக்கும்டா, அந்த மரத்தடி கீழே உட்காந்து உட்காந்தானடா கதை பேசுகிறாளுக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வெனிஸ் கார்ட்டூன்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.